ஐந்து கொலை வழக்குகளில் தொடர்புடைய பிரபல ரவுடி மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. புதுச்சேரியில் ஐந்து கொலை வழக்குகளில் தொடர்புடைய பிரபல ரவுடி மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. புதுவை ரெயின்போ நகரில் கடந்த பிப்ரவரி மாதம் பிரபல தாதா தெஸ்தானின் மகன் ரிஷி, திடீர் நகர் தேவா, ஜே ஜே நகர் ஆதி ஆகியோர் மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். இந்த கொலை வழக்கில் ரெயின்போ நகரை சேர்ந்த பிரபல ரவுடியான சிவசங்கர் உட்பட பத்துக்கும் மேற்பட்டோரை பெரிய கடை போலீசார் கைது செய்து காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். சிவசங்கர் மீது லாஸ்பேட்டை, முத்தியால்பேட்டை, நெட்டப்பாக்கம், மாமல்லபுரம் போலீஸ் நிலையங்களில் நாலு கொலை உட்பட பல்வேறு வழக்குகள் உள்ளன. இந்த நிலையில் சிவசங்கரை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்ய கிழக்கு பகுதி police superintendent Isha Singh Puducherry collector குலோத்துங்கனுக்கு பரிந்துரை செய்தார். அதன் பேரில் சிவசங்கரை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்ய கலெக்டர் உத்தரவிட்டார். இதையடுத்து காலாப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சிவசங்கர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. இதற்கான உத்தரவை சிறைத்துறை அதிகாரிகளிடம் பெரியகடை போலீசார் நேற்று வழங்கினார்.